உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இப்போ பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கு நான்லாம் பண்ண போகுது, என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்க போகுது. நாளைக்கு இதை பயிற்சி பார்த்தாச்சு, sani peyarchi பார்த்தாச்சு, குரு பயிற்சி பார்த்தாச்சு, இனிமே குரு அதிசாரமா போகக்கூடிய பயிற்சியெல்லாம் கூட பார்த்து முடிச்சாச்சு. ஆனா இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா யூனிக்கா என்னுடைய நட்சத்திரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எனக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறது. ஒரு ராசியில மூணு விதமான நட்சத்திரம் இருக்கு. ஆனா சில நட்சத்திரங்கள் சில விதமான பேர், எல்லாரும் ஒரே மாதிரியான பலன் அடையிறது இல்லையே. அப்போ எங்க எந்த இடத்துல வந்து பலன்கள் மாறுபடுது அப்படின்றதுல கணிக்கிற வரிசையில நம்ம நட்சத்திர ரீதியான புத்தாண்டு பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம். எனக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் எப்பயுமே. சூரியனுடைய அதிக ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்கார நண்பர்களே, இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? ரெண் கிட்டத்தட்ட கொஞ்சம் வந்து தனுசு வீட்லயும் கொஞ்சம் வந்து மகர வீட்லயும் இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், ரெண்டு விதமான பலன் பார்க்க போறோம். முதல்ல தனுசு வீட்டுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், சாரி பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்ன மாதிரியான பலாபலன்கள்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஹ் இதுவரைக்கும் இருந்த பயம், பதட்டம் இதெல்லாம் விலக போகுது. இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, ஆஹ் சொல்ல முடியாத ஒரு பதட்டம், இதெல்லாம் இருந்தது இல்ல, அதெல்லாம் அப்படியே அழகா தூக்கி வெளில ஓட போகுது. இது வரைக்கும் இருந்த பயம், பதட்டம் இதெல்லாம் நீங்க போகுது. நிறைய புதிய விஷயங்களை முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் புத்தாண்டு அப்படின்றது பிறக்கக்கூடியது. முதல் இந்த மூன்று மாதங்கள் அப்படின்றது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஆஹ் கொஞ்சம் ஆஹ் பழசோட எச்சமாக தான் தொடரப்போகுது. கொஞ்சம் அப்படியே ஆன்சைட்டியா, கொஞ்சம் பதட்டமா, கொஞ்சம் பயமா அப்படியே ஓட போகுது. ஆனால் மே மாதத்திற்கு அப்புறம் வரக்கூடிய ராகுவோட டிரான்சிட் அப்படின்றதும் சரி, ராசிநாதனுடைய மாற்றமும் சரி, சனியுடைய மாறுதலும் சரி, ஒரு பயங்கரமான ஒரு பூஸ்டப்பை வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு கிரியேட் பண்ணி விட போகுதுன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா ஆஹ் முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. சிந்தனை அப்படின்றது தெளிவாக போகுது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசிநாதன் உட்காந்து தன்னை பார்த்து தான் சுயத்தை பார்க்கறது அப்படின்றது என்னன்னா, ஆஹ் பயங்கரமான செல்ஃப் கான்பிடென்ட் அப்படின்றது இயங்க போகுது. நான் இருக்கும்போது எடுக்கும்போதே சொன்னேன், பயம் பதட்டம் இதெல்லாம் நீங்க போகுது அப்படின்னு. அந்த மாதிரி பயம் பதட்டம் எல்லாமே நீங்கி மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய காலமாகத்தான் தனுசுவில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் வந்து நிறைய விஷயங்களை என்னால வெளில சொல்லவே முடியல. என்னமோ ஒண்ணு மனசுல போட்டு புழுங்கிட்டே இருக்கு. ஒரு மாதிரி அது பயமான்னு சொல்ல தெரியல, ஒரு மாதிரி அது ரகசியமானும் சொல்ல தெரியல. யார்கிட்ட போய் சொல்றது, எங்க சொல்றது, எப்படி சொல்றதுன்னு தெரியல. கேட்கவும் பயமா இருக்கு. இப்படியே நகர்ந்துச்சுல நாள்லாம். ஆனா இனிமே வரக்கூடிய மார்ச் மாதம் ஆனந்தத்தின் உச்சத்தில் தான் இருக்க போகிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு உச்சத்துல போய் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு தான் வந்து மூல நூல்கள்லாம் இந்த நேரத்தை குறிப்பிடுது. ஏன் அப்படின்னா, மூன்றுல ராகு, மூன்றாம் வீட்டுக்கு குருவோட பார்வை, ராகுவுடைய பார்வையில குரு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான டைம் பீரியட்ல அப்படியே ஒரு செயின் லிங்க் கனெக்ட் ஆயிட்டே இருக்குல்ல. எப்பயுமே ஆஹ் ஒரு ராசி அப்படின்றது பொதுவான பலன் தான் கிடைக்க போகுது. ஏன்னா கிரகங்கள் எல்லாம் அந்த ராசியை தான் பார்க்க போறாங்க, ஒரு பொதுவான பலன் தான் கிடைக்க போகுது. ஆனா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த இடத்துல டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்படின்னா டைம் டூரேஷன் டைம் டியூரேஷன் தான் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான டிஃப்ரெண்ட்டை வந்து பிரிச்சு காட்டும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக ராகுவுடைய ஆளுமையினால் மிகச்சிறந்த மனோதிடம் அதிகரிக்க போகுது. எதை வேணா பண்ணலாம், எப்படி வேணா பண்ணலாம், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை பிறக்க போகுது. புதிய விடியல் பிறக்க போகிறது, புதிய சந்தோஷம் கிடைக்க போகிறது, புதையல் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வந்துட்டு முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. ஏன்னா மூன்றாம் இடம் தான் முயற்சி. நிறைய பேர் டிராவல் பண்ண போறீங்க. மூணு பன்னெண்டுலாம் இயங்குறதுனால கண்டிப்பா டிராவல் நடக்க போகுது. இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்கே அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் நகர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக ஆஃப்டர் மேக் அப்புறம் நிகழ போறதை நீங்க கண்கூடா பார்க்க போறீங்க. குருவோட பார்வை பலம் ரொம்ப அதிகமாக நம்ம நல்லா இருக்கிறனால, உங்க அஞ்சாம் இடத்துக்கும் கொடுக்கறதுனால ரொம்ப சூப்பரான டைம் பீரியட் தாங்க இருக்குது. எதை குறித்துமே நீங்கள் வந்து கவலைப்பட்டு கொள்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நிஜமா சொல்ல போனா உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இதுவரைக்கும் பட்ட அத்துணை கவலைக்குமான ஒரு விமோசனமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கு. நெகட்டிவா சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாமே பாசிட்டிவ் சைட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு அப்புறம் வேணா இந்த நான்காம் இடத்துக்கு சனி வருது, இந்த அர்த்தாஷ்டம சனின்றது, இல்ல ராகுவோட இது இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனா எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா சனி ராகுவோட கன்ஸ்ட்ரக்ஷன், சனி ராகுவோட இணைவு கண்டிப்பாக ரொம்ப மைக்ரோவா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேவையில்லாம சில தப்பான நடவடிக்கையில கொண்டு போய் மாட்டி விட்டுரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கிளியர்? மற்ற எல்லாமே உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக தான் இருக்க போகுது. ஆஹ் தேவையில்லாத நட்பு, இல்லை தேவையில்லாத பண பரிவர்த்தனை, இந்த மாதிரி ஆன்லைன் மோசடி, இதெல்லாமே கொஞ்சம் அப்படியே உங்களை போட்டு ஷேக் பண்ணக்கூடிய காலம். எல்லாத்தையும் விட்டு ஏன்டா என்கிட்ட மட்டும் நீ வந்த அப்படின்ற மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரங்களா தேடி தேடி வரக்கூடிய காலமா இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஓகே, ரெண்டாவது எது வந்து கரெக்டா இருக்க போகுது அப்படின்னா வேலை வாய்ப்பு அப்படின்றது கிடைக்க போகுது. இது வரைக்கும் ரெண்டு மாசமா இல்ல, இல்ல நான் ஒரு வேற இடத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு வேலை கிடைக்கல, நான் எதிர்பார்த்த ஹைக் எனக்கு வரல, நான் வேற கம்பெனி சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனா இதை விட்டுட்டு எனக்கு வேற எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி வேலை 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 சம்மந்தப்பட்டு சதா சர்வ காலமும் யோசித்து கொண்டிருந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஆஃப்டர் ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் வேலையில ஒரு சூப்பரான டைம் பீரியட் உதயமாக போகுது. நீங்க அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீர்கள். வீட்டுல கண்டிப்பா குவா குவா சத்தம் கேட்க போகுது. ஏழாம் இடம் ஆக்டிவேட் ஆகிறதுனால கண்டிப்பா திருமணம் நடக்க போகுது. ஸோ ஆஹ் மூல நட்சத்திரமா இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் திருமணம் அப்படின்றது இனிதே நடக்க போகுது. ஆனா எக்ஸ்பெஷலி இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆஹ் காதல் திருமணம் கை கூடுதல், இல்ல பிரம்மாண்ட திருமணம் நடத்தல், அப்பா அம்மாவோட ஆசையோட திருமணம் நடத்தல் அப்படின்ற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. ஸோ திருமணம் நடக்க போகுது, குழந்தை பேர் கிடைக்க போகுது, முயற்சிகள் பலித்தமாக போகுது, வேலை கிடக்க போகுது, இதெல்லாம் ஓகே தான். அப்புறம் உங்ககிட்ட இருந்த பயம் பதட்டம் எல்லாம் விலக போகிறது. அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லை. சிந்தனை தெளிவாக போயிருது, முயற்சிகள் வெற்றி கிடைக்க போகுது, இதெல்லாம் கிடைக்க போகுது. எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, குரு ராகுவோட இணைவு இருக்கு, சாரி சூரி சனி ராகுவோட இணைவு இருக்கு. அதனால ரொம்ப மைக்ரோவா பார்த்து சில தேவையில்லாத நட்புகளை நம்ம கிட்ட இருந்து துண்டிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய அவப்பேரிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இது யாருக்கு? தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு. கிளியர்.